ஹாய் விவர்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற பட விமர்சனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆரியன். ஆமாங்க, ஆரியன். இந்த படத்துல vishnu vishal, selvaraghavan, shraddhasrinath இப்படி நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு சைக்கோ கிரைம் த்ரில்லர் மூவி தான். நிறைய படங்கள் ரிலீஸ் ஆயிருந்தாலும் இந்த படத்துல என்ன வித்தியாசமா காட்டியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா, படத்தோட ஸ்டார்டிங்லயே வில்லனான செல்வராகவன் அவர் தான் இந்த சைக்கோ அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அவர் என்ன பண்றாருன்னா படத்தோட ஸ்டார்டிங்லேயே சூசைட் பண்ணி இறந்துடுறாரு. ஆமாங்க, அது என்ன ஆச்சு அப்படின்னா, லைவா இன்டர்வியூ பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு சேனலுக்கு போய் கன்னை காட்டி மிரட்டி அந்த இடத்துல போலீஸ் எல்லாருமே ரவுண்ட் அப் பண்ணிடுவாங்க. அப்ப இவர் எப்படிரா தப்பிப்பாரு அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே யோசிப்போம். ஆனா அவர் என்ன பண்ணுவாருன்னா, நான் வந்து முதல்ல இறந்துடுவேன், அதுக்கப்புறம் ஒரு ஆறு பேர் வந்து வரிசையா இறக்க போறாங்க, அதை வந்து யாராலையும் தடுக்க முடியாது, ஏன்னா அந்த கொலைகளை பண்றது நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து சூசைட் பண்ணிடுறாரு. இதுதான் அந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ட்விஸ்டா அமையுது. அவர் சொன்ன மாதிரியே அதுக்கடுத்து அந்த ஆறு பேரும் வரிசையா ஒவ்வொருத்தரா இறந்துகிட்டே வராங்க. அது எப்படி வில்லன் இறந்துட்டாரு, அதுக்கப்புறம் எப்படி அவரால் கொல்ல முடியும்? அதுதான் இந்த படத்தை நம்ம ட்விஸ்டோட பேலன்ஸ்லயே கொண்டு போய் வைக்குது. இதை கண்டுபிடிச்சி எப்படியாச்சும் தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி vishnu vishal இந்த கேஸ் எடுத்து வராரு. ஆனா அவர் என்ன முயற்சி பண்ணியும் எதையும் தடுக்க முடியல. வரிசையா கொல்லப்படுறவங்க கொல்லப்பட்டுக்கிட்டே தான் வர்றாங்க. இதுல இதுல இன்னொரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, செல்வராகவன் கொல்லக்கூடிய யாருமே கெட்டவங்கள் கிடையாது. அவங்க வந்து நாட்டுப்பற்று கொண்டவங்களாவும் மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவங்களாவும் இருக்காங்க. அப்புறம் எதுக்கு செல்வராகவன் அவங்கள டார்கெட் பண்ணி கொல்றாரு அப்படிங்கிறதும் இந்த படத்தோட மிகப்பெரிய ட்விஸ்டா இருக்கு. என்னடா அதுன்னு வித்தியாசமா இருக்குல்ல கதை? ஆமாங்க, அதுதான் இந்த கதை ஆரியன். இந்த படத்தை நீங்க ஒரு தடவை தேட்டர்ல போய் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புது படமும் ஒரு புது சைக்கோ த்ரில்லர் கிரைமையும் பார்த்த அனுபவத்தை நம்மளுக்கு தருது. கண்டிப்பா தேட்டருக்கு போய் பாருங்க. நம்மளை ஒரு தடவைக்கு அஞ்சு தடவை கூட பார்க்க தூண்டுற மாதிரி அமையுது இந்த படம் ஆரியன். இதுக்கு உண்டான சீக்கிரட்டை நீங்க தேட்டருக்கு போய் கண்டிப்பா பாருங்க. இதோட நான் அடுத்த விமர்சனத்துல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.